இன்றைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிற கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பாலைவனம் திருப்பாலீஸ்வரர் அம்மன் லோகாம்பிகை. இந்த கோயிலை பற்றி தாங்க பார்க்குறோம். இது வந்து இந்த கோயிலோட புஷ்கரணி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தீர்த்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்தில் தவளைகளே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் இந்த குளத்தில் தவளை இல்லைன்னு சொல்லப்படுது. இதுதாங்க முன்னாடி மண்டபம், கோயில் என்ட்ரன்ஸ் தான் இது. கோபுர கும்பாபிஷேகம் வேலை நடைபெறதுனால கோபுரத்தெல்லாம் நம்மளால் எடுக்க முடியல. இது கொடிமரம். கொடிமர தரிசனம் முடிஞ்சு அதுக்கப்புறமா தாங்க நம்ம உள்ளே போக முடியும். முதல்ல கொடிமர தரிசனம். இந்த கோவிலோட வரலாறு பார்த்திங்கன்னா, திருப்பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமுதத்தை அசுரர்களுக்கு தராமல் தேவர்கள் சாப்பிட மறைவான இடம் தேடி தேவர்கள் வந்த இடம்தாங்க இன்றைக்கி திருப்பாலைவனம். மூலவர் மற்றும் உற்சவர் திருப்பாலீஸ்வரர் சுவாமி. தல விருட்சம் பார்த்திங்கன்னா பாலை மரம். அமிர்தத்தின் ஒரு பகுதி சிவலிங்கமாக வடிவமைத்து பாலை மரத்துக்கு அடியில் பிரதிஷ்டை செஞ்சு தேவர்கள் வணங்கும்போது சிவன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆனந்த நடனம் புரிந்து ஆக சொல்லப்படுதுங்க. இந்த விஷயம்லாம் இந்த கோயிலுக்குள்ளேயே அழகாக இந்த மாதிரி வரைபடங்களில் நம்மளுக்காக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனந்த நடனம். இந்த சாப்பிட்ட மிச்சத்தை இந்த குளத்துல கழுவும் போது, தேவர்கள் கை கழுவும் போது அந்த அசுரர்கள் தவளை வடிவமாக வந்து அந்த கொஞ்சமாவது அந்த அமிர்தத்தை சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தவளை வடிவம் எடுத்து அந்த குளத்துக்கு வராங்க. இதை பார்த்த தேவர்கள் இனி இந்த குளத்துல வந்து தவளைகளே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சாபம் இட்டதுனால இன்றைக்கி வரைக்கும் அந்த குளத்துல தவளையே இல்லைன்னு சொல்லப்படுது. இவங்க பிரதிஷ்டை செஞ்ச அந்த சிவலிங்கம் முதலாம் ராஜேந்திர சோழன் படைகள் வந்து அந்த பக்கமாக வந்தபோது அடர்ந்த பாலைவன மரங்கள் இருந்த இடத்துல வந்து ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது மன்னர் தன் பட்டத்து யானையை அந்த பாலை மரத்தில் வந்து கட்ட சொல்கிறாரு. பாலை மரத்தில் கட்டின கொஞ்ச நேரத்துலேயே அந்த பட்டத்து யானை பார்த்திங்கன்னா மூச்சு அடைத்து கீழே விழுந்துருது. இந்த மரத்தில் என்ன இருக்குது அப்படின்னு மன்னர் கோடாலியால் அந்த மரத்தை வெட்ட சொல்கிறாரு. அப்படி வெட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த மரத்துலேருந்து ரத்தம் வருது, ரத்தம் வழிந்து வருது. உடனே மன்னர் மரத்தை அகற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே இந்த வெள்ளையில் தேவர்கள் செஞ்சு வச்ச அந்த லிங்கம் வந்து இருக்கிறத பார்த்த உடனே அந்த இடத்துலையே அவருக்கு ஒரு கோயிலை கட்டுறாரு. அந்த கோயில் தாங்க இது. முதலாம் ராஜேந்திர சோழனின் கோயில், அவரால் கட்டப்பட்ட கோயில். ரொம்ப நல்லா இருந்ததுங்க கோயில் இது. நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. சாதாரண டைமில் போங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம கூட்டத்தில் போய் பார்த்தோம்னா ஃபுல்லாக சாமி தரிசனம் அந்த கோயிலை சுற்றி பார்க்க முடியாது. நாங்கள் நைட்டில் போனதுனால ஓரளவுக்கு பார்க்க முடிஞ்சுது. உள்ள சாமி வந்து மூலஸ்தானத்தில் அதிக கூட்டம் இருந்தனால மூலஸ்தானத்தை சுற்றலாம் முடியல. ஸ்ட்ரெயிட்டாக போய் சாமியை மட்டும் பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக திரும்பி வந்துட்டோம்.
மூலஸ்தானத்தில் இருக்கிற சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த கோடாலியால் வெட்டப்பட்ட தழும்பு இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம அலங்காரத்தில் நம்மளுக்கு தெரியல, மற்ற டைமில் போய் பார்க்கும்போது தெரியும். நீங்கள் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பக்கத்தில் இருக்குதுங்க திருப்பாலைவனம் திருப்பாலீஸ்வரர் கோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.